Welcome to Future Vision Study Centre. இன்றைக்கி நாம் ugtrb யில் நியமன தேர்வு வரலாறு என்ற பாடப்பகுதியில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வரலாறு பாடப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புவியியல் அமைப்புங்கிற தலைப்பு பார்க்க போகிறோம். வரலாற்றுக்கு முந்தைய காலம் தலைப்பில் பார்க்க போகிறோம். பழைய கற்கால மக்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி இருந்துச்சு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புதிய கற்காலம், செம்பு கற்காலம், சிந்து சமவெளி நாகரிகம், ஹராப்பா நாகரிகத்துடைய புதைவிடங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய உலக பண்பாடு எப்படி இருந்துச்சுங்கிற தலைப்பையெல்லாம் இன்றைக்கி நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். இந்தியாவின் புவியியல் அமைப்பு. இந்திய புவியியலானது பல்வேறுபட்ட சூழ்நிலைகளை அது கொண்டுள்ளது. இந்தியாவில் பனி மூடிய மலைகள் முதல் பாலைவனம், சமவெளி, பீடபூமி இவையெல்லாம் வேறுபட்ட நிலப்பரப்புகளாக தான் காணப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய பெரும்பகுதி இந்திய நாட்டையே சேர்ந்தது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய பெரும்பகுதி எதை சார்ந்து இருந்ததுன்னு கேட்பாங்க. இந்திய துணைக்கண்டம் வந்து இந்திய நாட்டை தான் சார்ந்திருந்தது. மேலும் இது 7000 கிலோமீட்டரு, கேள்வி கொஸ்டின் கேட்பாங்க, 7000 கிலோமீட்டருக்கும் அதிகமான கடற்கரையை கொண்டுள்ளது. இந்த கொஸ்டின் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கிறாங்க. இந்தியா ஒரு தீபகற்ப நாடு என்பதில் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்தியா ஒரு தீபகற்ப நாடு தான். இதன் தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடலும், மேற்கிலிருந்து அரபிக்கடலும், கிழக்கே வங்காள விரிகுடா கடலும் எல்லையாக நமக்கு அமைஞ்சிருக்குது. வளமிக்க இந்திய கங்கை சமவெளியானது இந்தியாவின் வடக்கு, கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் பரவி இருக்கிறது. வளமிக்க பகுதி எங்கெங்கே இருக்குது? கங்கை சமவெளியினுடைய வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, மத்திய பகுதி. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய எல்லையானது பரவி இருக்குது. வளமான பகுதி எந்த பகுதி? வளமான பகுதி பரவி இருக்கிறது. தக்கான பீடபூமி வந்து தென்னிந்தியாவின் பெரும்பகுதியில் பரவி இருக்கிறது. தக்கான பீடபூமி கொஸ்டின் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் பெரும்பகுதி, இந்தியாவில் தக்கான பீடபூமியினுடைய பெரும்பகுதி எந்த பகுதியில் அமைந்துள்ளது? வட இந்தியாவா, தென்னிந்தியாவா, மத்திய இந்தியாவா அப்படி கொஸ்டின் கேட்கும்போது நமக்கு என்னது? தென்னிந்தியாவில் அமைந்துள்ளது. இது ஒரு கொஸ்டின் நமக்கு வரும். அடுத்து நாட்டின் மேற்கு பகுதியில் தார் பாலைவனம் அமைந்துள்ளது. இந்தியாவின் எந்த பகுதி, எந்த திசையில் தார் பாலைவனம் அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எந்த பகுதியில் அமைந்திருக்கிறது? நமக்கு வந்து அது வந்து மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது தார் பாலைவனம். கொஸ்டின் கேட்பாங்க, இந்தியாவில் எந்த பாலைவனம் உள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இந்தியாவில் எந்த பாலைவனம் இருக்குது? தார் பாலைவனம் தான் இந்தியாவில் அமைந்திருக்கிறது. இந்த பாலைவனம் வந்து எப்படிலாம் இருக்குது? மணலாலும் பாறைகளும் கலந்த ஒரு பகுதியாக தான் இங்கே காணப்படுகிறது. கொஸ்டின் கேட்பாங்க, சொல்லுவாங்க, தார் பாலைவனம் அங்கே தாராக இருக்கிறதா இல்லை காடாக இருக்கிறதா அப்படி கொஸ்டின் கேட்பாங்க. இல்லை கடலாக இருக்கிறதா பாலைவனம் கேட்கும்போது நமக்கு தார் பாலைவனம் எப்படி இருக்குது? மணலாலும், மணல் மற்றும் எப்படி இருக்குது? பாறைகளால் தான் கலந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உயர்ந்த பகுதி எதுனா இமயமலைத்தொடர் தான் இந்தியாவோட உயர்ந்த பகுதியாக இருக்கிறது. இது இந்தியாவுடைய வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் எல்லையாக அமைந்துள்ளது. வடக்கு மற்றும் இந்தியாவுடைய வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியினுடைய எல்லையாக அமைந்து உள்ளது. இது இருக்குங்களா? இதுதான் இந்த பகுதி தான். இந்த பகுதி என்னது? இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதியில் எல்லையாக அமைந்துள்ளது. வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியினுடைய எல்லையாக நமக்கு அமைந்து உள்ளது அப்படி நமக்கு கொஷினில் சொல்கிறாங்க. கொஷின் இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, நமக்கு நம்மள்கிட்ட கேட்பாங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவுடைய இருப்பிடங்கள் எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய இருப்பிடம் பரவல் எவ்வாறு அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. பரப்பளவில் பார்த்தீங்கன்னா உலகில் 7வது பெரிய நாடாக இருக்கிறது. இந்தியாவில் பரப்பளவில் தமிழ்நாடு வந்து எத்தனை ரகமாக இருக்குது? பரப்பளவில் உலகிலேயே உலக அளவில் இந்தியா 7வது ஒரு பெரிய நாடாக இருக்கிறது. இதனுடைய எந்த தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது, அச்சரேகையில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 8 டிகிரி 4 மினிட்ஸில் வட அச்சம் முதல் 37 டிகிரி 6 மினிட்ஸ் வட அச்சரேகையில் அமைந்துள்ளது. அடுத்தது 68 டிகிரி 7 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்கம் வரையிலும் இந்த பரவி இருக்கிறது. இந்த 8.4ங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா முனை அப்படின்னு சொல்லுவாங்க. 8.4ங்கிறது எந்த பகுதி சொல்லுவாங்க? இந்திரா போல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரா முனை, புரியுதுங்களா? இந்திரா முனைம்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தமானினுடைய தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. அந்தமான், தெற்கு அந்தமான், அந்தமானுடைய தெற்கு பகுதி, அந்தமானுடைய தெற்கு எல்லையாக அமைந்துள்ளது. இதுதான் இந்தியாவுடைய கடைசி பகுதியாக சொல்கிறாங்க. அடுத்த பிறகு இதன் மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3,287.267 சதுர கிலோமீட்டருக்காக இதோட பரப்பளவு எல்லை இருக்குது. இந்தியாவோட மொத்த பரப்பளவு எல்லையானது 3.287, 263 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு எல்லையாக அமைந்துள்ளது. வடக்கு தெற்காக, இந்தியாவுடைய வடக்கு தெற்காக, இந்தியாவுடைய வடக்கு தெற்காக என்ன பண்ணுறாங்க புரியுதா? இதுதான் வடக்கு தெற்கு. இப்போ வடக்கு தெற்காக இதான் வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இப்போ இந்த வடக்கு தெற்காக எவ்வளவு இருக்குது? 3214 கிலோமீட்டர் எல்லையாக இருக்கிறது. அடுத்தது கிழக்கு மேற்காக எல்லை எவ்வளவு இருக்கிறது? 2933 கிலோமீட்டர் நீளம் கொண்டுள்ளது. இந்த கொஸ்டினும் கேட்டிருக்கிறாங்க.
வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகளும் அரபிக்கடலில் உள்ள லட்சத்தீவுகளும் இந்தியாவுடைய தீவுகளாக இருக்கிறது. கொஸ்டின் இப்படியும் கேட்பாங்க, லட்சத்தீவு இந்தியாவின் ஒரு எல்லையாக உள்ளதா இல்லையான்னு கேட்பாங்க. இல்லைன்னா கீழ்கண்டவற்றுள் எவை ஒன்று இந்திய தீவுகளுடன் தொடர்பில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்து லட்சத்தீவு, அந்தமான் தீவு, நிக்கோபார் தீவு இதெல்லாம் கொடுத்து அரேபிய தீபகற்பத்தை கொடுக்கலாம், இல்லை இலங்கையை கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கொடுத்து இதில் எதுவும் கேட்பாங்க, அதில் என்னது பொருந்தாத எதுன்னு கண்டுபிடிக்கணும். புரியுதா? அப்போ லட்சத்தீவு, நிக்கோபார், அந்தமான்லாம் என்னது இந்தியாவுடன் ஒரு எல்லையாக உள்ளது. தென்மேற்கில் இந்திய அரபிக்கடலாலும், கிழக்கு தென்கிழக்கில் வங்காள விரிகுடாலும், வடமேற்கே வடகிழக்கு பகுதிகளில் இமாலய மலைத்தொடர்களாலும் சூழப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி இந்திய தீபகற்பத்தின் தென்கோடியில் விளங்குகிறது. இதன் தெற்கில் இந்திய பெருங்கடல் அமைந்துள்ளது. இந்திய பெருங்கடல் எங்கே இருக்க? இந்தியாவுடைய தெற்கு திசையில் தான் இந்திய பெருங்கடல் அமைந்துள்ளது என்பதை நம்ம மறக்கக்கூடாது. அது பிறகு இந்திய கங்கை சமவெளி பாருங்கள். இந்தியாவில் கங்கை சமவெளி, ஏன்னா இந்தியாவிலேயே மிக நீளமான நதி அது கங்கை நதி தான். சிந்து கங்கை சமவெளி என்பது சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ஆகிய ஆறுகள் பாய்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த சிந்து கங்கை சமவெளி உருவாகியிருந்துள்ளோம். அப்போ சிந்து கங்கை சமவெளி எந்தெந்த நதிகளால் இந்த உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா எது சொல்லணும்? சிந்து நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திரா நதி, இந்த மூன்று நதிகளும் சேர்ந்து தான் இதனுடைய கிளை நதிகளும், புரியுதுங்களா? இந்த மூன்று நதிகள் தான் பெருநதிகள், இதனுடைய கிளை நதிகளும் இருக்குது, புரியுதுங்களா? இந்த கிளை நதிகளும் சேர்ந்து தான் என்னது கங்கை சமவெளியை உருவாக்குகிறது. ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது, இச்சமவெளி மேற்கு காஷ்மீர் முதல் கிழக்கே அசாம் வரை பரவி இருக்கிறது. கிழக்கே காஷ்மீர் முதல் கிழக்கே அசாம் வரை மேற்கு அமைந்துள்ளது. இந்த சமவெளி இமாலய மலைத்தொடருக்கு இணையாகவே செல்கிறது. சமவெளி வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களில் அமைந்துள்ளது. ஆகிய மாநிலங்களில் இந்த சமவெளி அமைந்திருக்கிறது. கொஸ்டின் கேட்பாங்க, எத்தனை மாநிலங்கள் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7. அப்போ கங்கை சமவெளி கீழ்கண்ட எத்தனை மாநிலங்களில் கடந்து செல்கிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க, புரியுதுங்களா? 7 மாநிலங்களை கடந்து செல்கிறது. நம்ம கொஸ்டின் வரும்.
அடுத்து தார் பாலைவனத்தை பாருங்கள். பெரிய இந்திய பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது தார் பாலைவனம். இந்தியாவின் மேற்கு பகுதியில் ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது. அப்போ தார் பாலைவனம் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்குன்னு கொஸ்டின் கேட்பாங்க. எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் அது அமைஞ்சிருக்கிறது. இது இந்தியாவின் பஞ்சாப்பு, ராஜஸ்தான், ஹரியானா, குஜராத் ஆகிய மாநிலங்களில் பரவி இருக்கிறது. கொஸ்டின் கேட்பாங்க, இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் இந்த தார் பாலைவனம் அமைந்திருக்கிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் சொல்லி சொல்லணும், 4ன்னு சொல்லணும். அப்போ கங்கை சமவெளி இந்தியாவில் எத்தனை மாநிலம் கடந்து போக சொல்லணும்? 7 மாநிலங்கள் அப்படின்னு சொல்லணும். தார் பாலைவனத்துன்னு சொல்லணும், 4ன்னு நம்ம சொல்லணும். பாகிஸ்தான் நாட்டிலும் பரவியிருக்கும் இப்பாலைவனம் அங்கே சோலிஸ்தான் பாலைவனம் என்று அது அழைக்கப்படுகிறது. இப்பாலைவனத்தின் பெரும்பகுதி 61% ராஜஸ்தானிலே அமைந்துள்ளது. கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ தார் பாலைவனம் வந்து எத்தனை மாநிலங்களை கடந்து சொல்லணும்? 4 மாநிலங்களை தொட்டு இருக்குது, எல்லையாக உள்ளது. 4 மாநிலத்தை கடந்து பரவி இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இந்த பாலைவனத்தினுடைய தார் பாலைவனத்தினுடைய 61% எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு சொல்கிறாங்க? ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நமக்கு இதெல்லாம் ஒரு கொஸ்டின். தார் பாலைவனம் மலைகளை பாருங்கள். இந்தியாவின் மேற்கு பகுதிகள் இரு பெரும் தொடர்ச்சியை கொண்டது. இத்தீபகற்ப இந்தியாவின் மேற்கு பகுதியை ஒட்டி அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள் இங்கு அமைந்திருக்கிறது. இது தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கி கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் பரவி மும்பை அருகே இது முடிவு பெறுகிறது. கொஸ்டின் கேட்பாங்க, மேற்கு தொடர்ச்சி மலை எங்கு தொடங்கி எங்கு முடிவடைகிறது அப்படின்னு கேட்பாங்க. புரியுதா? தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கி மும்பையில் அது முடிகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கி மும்பையில் அது முடிவு பெறுகிறது. மேலும் தீபகற்ப இந்தியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள தொடர்ச்சியான குன்றுகள் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ இதில் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாக இருக்கும். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாகவே இருக்காது. குன்று போல் அங்கே திட்டு திட்டு திட்டாக இருக்கும். அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு உதாரணம் என்னென்னு சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்தில் உள்ள ஏலகிரி ஏற்காடு மலையெல்லாம் இருக்கா இல்லையா, அது சேர்வராயன் மலை, இதில் விராலி மலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையோட ஒரு குன்றுகள் தான். சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், இவை இரண்டும் இந்திய புவியியல் குறிப்பிடும் முக்கிய மலைத்தொடர்களாகும். இவை தவிர இளம் மடிப்பு மலைகள் என்று அழைக்கப்படும் இமயமலை பகுதிகள் இந்தியாவின் இளம் மடிப்பு மலை சொல்ல கேட்பாங்க. இந்தியாவின் இளம் மடிப்பு மலை எது அப்படின்னு கேட்பாங்க. அது எது? எது? இமயமலை. இந்தியாவின் இளம் மடிப்பு மலைன்னு சொல்லி கேட்பாங்க. அது என்னது? எது? இமயமலை. இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் காஷ்மீர் மாநிலம் முதல் 7 சகோதரி மாநிலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதியில் வந்து செவன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. 7 சகோதரி மாநிலங்கள் என்று அதை அழைக்கிறாங்க. புரியுதுங்களா? மத்திய இந்தியாவின் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பரவியிருக்க விந்திய மலைத்தொடர் மற்றும் சாத்புரா மலைத்தொடர்கள். மத்திய இந்தியாவில் இரு பெரும் மலைகள் உள்ளது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து விந்திய மலையும், ஒன்று விந்திய மலை, இன்னொன்று வந்து சாத்புரா மலை அமைந்திருக்கிறது. விந்திய மலை ஒன்று, இன்னொன்று சாத்புரா மலை அமைந்திருக்கிறது. அடுத்து கிழக்கு கடற்கரை சமவெளியை பாருங்கள். கிழக்கு கடற்கரை சமவெளிகள் பார்த்தீங்கன்னா, சமவெளி கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் வங்காள விரிகுடா இடையே உள்ளது. இது கிழக்கில் உள்ள மேற்கு வங்கம், தெற்கே தமிழ்நாடு வரை நீண்டிருக்கிறது. மேற்கே வந்து எங்கே, கிழக்கே வந்து எங்கே இருக்குது? வெஸ்ட் பெங்கால்லேருந்து தொடங்கி தெற்கே தமிழ்நாடு வரை இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையானது என்ன நீண்டு செல்கிறது. இங்கே என்னென்ன நதியெலாம் இதில் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாநதி, கோதாவரி, காவேரி மற்றும் கிருஷ்ணா ஆகிய நதிகளில் இந்த சமவெளி வாய்க்கால் மற்றும் அவர்கள் கழிமுக பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய அந்த சமவெளி பகுதிகளாக வந்து கிடக்குது. அடுத்தது கடலோர பகுதியில் வெப்பநிலை பொதுவாக 30 டிகிரி செல்சியஸில் மீறுகிறது. 30 டிகிரி செல்சியஸ் அது என்ன பண்ணுது? மீறுது. 86 டிகிரி ஃபாரன்ஹீட்லேயும் இது அமைஞ்சிருக்கிறது. மற்றும் உயர்ந்த ஈரப்பதம் இங்கு இணைந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்ந்த ஈரப்பதம் இங்கு காணப்படுகிறது அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த பகுதிகளை பொறுத்தளவு வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை ஆகியவை காணப்படுகிறது. இந்தியாவில் பொதுவாக இரண்டே பருவமழைகள் தான். ஒன்று வந்து வடகிழக்கு பருவமழை, இன்னொன்று வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்குகிறது. இந்த தென்மேற்கு பருவமழையானது இரண்டு கிளைகளை கொண்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை இரண்டு கிளைகள் ஒன்றுக்கு வங்காள விரிகுடா கிளை ஒன்று, இன்னொன்று வந்து அரபிக்கடல் கிளை என்று சொல்கிறாங்க. இது கொஸ்டின் கேட்பாங்க. தென்மேற்கு பருவமழை எத்தனை கிளைகளை கொண்டுள்ளதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம என்னது இரண்டு கிளைகளை கொண்டுள்ளது அப்படின்னு கொஸ்டின் எழுதணும். இரண்டு கிளைகள் என்னென்னு கேட்டாங்கன்னா, ஒன்று வந்து வங்காள விரிகுடா கிளை ஒன்று, இன்னொன்று வந்து அரபிக்கடல் கிளை என்று நம்ம சொல்லணும். வங்காள விரிகுடா வந்து ஆரம்பம் ஜூன் மாதத்தில் வடகிழக்கு தொடங்கி இந்தியாவில் இது கரையை கடக்கும் வடபுறம் நகர்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு இது வந்து ஜூன் மாதத்தில் என்ன பண்ணுது, இது வந்து இந்தியாவில் வந்து வடகிழக்கு இந்த தென்மேற்கு பருவமழை வந்து ஜூன் மாதத்தை தொடங்க ஆரம்பிக்குது. ஜூன் மாதத்தை தொடங்கி நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. எங்கன்னா கேரளா, கர்நாடகா போன்ற பகுதிகள் வந்து அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. ஏற்படுத்தி அங்கே பொழிய பொழியும் பொழிஞ்சு அப்படியே நோக்கி வடக்கு நோக்கி சென்று அங்கே ராஜஸ்தானில் உள்ள மலைகளில் வந்து என்ன பண்ணுது, அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டு அதிலிருந்து என்ன பண்ணுது, அது வடகிழக்கு காற்றாக மாறி அங்கு வட இந்தியாவில் கனத்த மழையை பெய்து அதன் பிறகு வங்காள விரிகுடா கடலில் வந்து என்ன பண்ணுது, சேர்ந்து வங்காள விரிகுடாவிலிருந்து அதிகமான வங்காள விரிகுடா ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு வந்து அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுத்தி வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்துவதற்கு மிக முக்கிய காரணமாக அந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக அமைகிறது. இந்த சராசரியில் பார்த்திங்கன்னா 1000 முதல் 3000 மில்லிமீட்டர்லேருந்து மற்றும் வருடாந்திர மழையாக பெய்து வருகிறது. சமவெளி அகலம் 100 மீட்டர்லேருந்து 130 கிலோமீட்டர் வரை இது வேறுபடுத்தி காட்டுகிறதுங்கிறாங்க. அடுத்தது சமவெளி ஆறுகள் பகுதிகளில் மகாநதி டெல்டா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசம், கிருஷ்ணா கோதாவரி டெல்டா பகுதி, அடுத்து கன்னியாகுமரி கடற்கரை பகுதி, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மணல் கடற்கரைகள் ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடற்கரையாக பிரிச்சிருக்கு. அதாவது இப்போ வந்து வங்காள விரிகுடா மேற்கு வெஸ்ட் பெங்காலில் இருந்து என்ன பண்ணுறது, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி வரை வந்து வங்காள விரிகுடா கடலான நீண்டு செல்கிறது. நீண்டு சென்றாலும் ஒரு சில மாநிலங்களில் என்ன பண்ணுறாங்க, அது வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து அந்தந்த கடற்கரைக்கு ஒவ்வொரு பெயர்களும் சூட்டப்படுகிறது. புரியுதுங்களா? இப்போ வந்து இப்போ பழவேற்காட்டில் இருந்து நமக்கு கன்னியாகுமரி வரையிலும் உள்ள கடற்கரை என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சோழமண்டல கடற்கரை அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அதே போல் இந்த கடற்கரையும் அது வேறுபட்டு காணப்படுகிறது. மேற்கு கடற்கரை வந்து மேற்கு கடலோர பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அரபிக்கடலுக்கு இடையே அமைந்துள்ளது. இது மேற்கில் உள்ள குஜராத் கட்சி வளைகுடா முதல் இப்போ அடுத்ததாக நம்ம வந்து மேற்கு கடற்கரை பகுதியை நம்ம பார்த்தோம். இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. தீவுகள் பாருங்கள். அடுத்தது வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் அரபிக்கடலில் லட்சத்தீவுகள் ஆகியவை இந்தியாவை சேர்ந்த தீவுகளாகும். அடுத்தது புரியுதுங்களா? இதுவரை நம்ம தீவுகளை பற்றி பார்த்தோம். வரலாற்றுக்கு முந்தைய காலம். மனித குலத்தின் வரலாறு வரலாற்று காலத்திற்கு முன்பிருந்தே தொடங்குகிறது. வரலாற்று காலத்திற்கு முன்பிருந்தே தொடங்குகிறது. அதனால வரலாற்று முந்தைய காலம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு எழுத்து வடிவிலான சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கான்னா கிடைக்கவே இல்லை.
இந்தியாவில் வேறு பகுதிகளிலிருந்து கிடைத்துள்ள ஏராளமான தொல்பொருள் சான்றுகளின் அடிப்படையில் இக்கால வரலாற்றை நம்மளால் என்ன பண்ணுது, கணிக்க முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கற்கருவிகள், மண்பாண்ட ஓடுகள், கலைப்பொருள்கள், உலோக கருவிகள் போன்ற பொருள்கள் வந்து இவற்றில் அடங்குது. இவளை வச்சு தான் பழைய கற்காலத்து மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எந்த பொருள்களை பயன்படுத்தினாங்க விஷயம் நமக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. வரலாற்றுக்கு முந்தைய காலம் வந்து அறிவியலின் துணை கொண்டு நன்கு வரையறுக்கப்படுகிறது. கொஸ்டின் கேட்பாங்க, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை எதன் துணை கொண்டு இல்லை எதன் உதவியை கொண்டு நம்மளால் வரையறுக்க முடிகிறதுன்னு கேட்டாங்கன்னா அது அறிவியலின் துணை கொண்டு தான் நம்ம வரையறுக்க முடிகிறது. பொதுவாக கார்பன் 14 முறையே இதற்கு பயன்படுகிறது. கார்பன் 14 முறை, புரியுதுங்களா? கார்பன் 14ன்னு சொல்லுவாங்க, தான் கார்பன் 14 முறை. ரேடியோ கார்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கார்பன் 14 முறை சொல்லலாம், ரேடியோ கார்பன் முறை நம்ம சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் உயிர்சார் பொருள்களில் எந்த அளவுக்கு காரியம் குறைந்து உள்ளது என்பதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த காலக்கணிப்பு முறை செய்யப்படுகிறது. ரேடியோ கார்பன் அர்த்தம், இப்போ மனிதன் வந்து அதாவது விலங்குகள், இறந்து போன விலங்குகள் இருக்குன்னா அந்த இறந்து போன விலங்குகளுடைய எலும்புகளில் உள்ள அந்த கார்பனுடைய தன்மை வைத்து தான் என்ன பண்ணுறாங்க, இது எத்தனை ஆண்டுகள் முடிவு இறந்து போனது, இது எந்த வகையான விலங்காக இருக்கும் அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க அவங்க கணிச்சு சொல்ல முடிகிறது. மற்றொன்று பாருங்க, மற்றொரு முறை டென்ட்ரோ காலக்கணிப்பு முறை. சார் என்ன சார் டென்ட்ரோ காலக்கணிப்பு முறைன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தின் உள்வெட்டு தோற்றத்தினை, இப்போ சில இடத்துல பார்த்துருப்பீங்க, மரம் பார்த்துருப்பீங்க, சின்னதாக இருக்கும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில சில கலர் கலர் கலராக ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் மரத்தில், ரவுண்டில் ரவுண்ட் ரவுண்டாக மரத்தில் இருக்கும். ஸோ இந்த ரவுண்டு வளையங்கள் இருக்கா இல்லையா, இந்த வளையங்களை வைத்து தான் இந்த மரம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இருக்க விடும் அப்படின்னு இந்த வளையத்தை வைத்து என்ன பண்ணுறாங்க, கணிக்கிறாங்க. அதான் வந்து மரத்தின் உள்வெட்டு தோற்றத்தினை கொண்டு நம்மளால் இந்த வளையங்களை எண்ணிக்கையை கொண்டு நம்மளால் கணக்கிடப்படுகிறது தான் டென்ட்ரோ காலக்கணிப்பு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரி கார்பன் 14 முறை இருக்குது பாருங்கள், கார்பன் 14 முறை இருக்குதுங்களா? இது 5568 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது டாக்டர் லிஃபி என்பவர் வந்து கண்டறிஞ்சார். டாக்டர் லிஃபி என்பவர் தான் கண்டறிஞ்சார், கார்பன் 14 முறை கண்டுபிடிச்சவர் தான். வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்ற சொல்லை டர்னஸ் என்பவர் தான் 1833 பயன்படுத்தினார். வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்ற சொல்லு வேர்டை வந்து உருவாக்குனது யாரு? டர்னஸ் என்பவர் தான் அதை உருவாக்குறாரு. பழைய கற்காலம் பேலியோலித்திக், இது 5 லட்சம் ஆண்டுகள் முதல் 10,000 ஆண்டு வரை உள்ள காலகட்டம் தான் வந்து பழைய கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வரலாற்றுக்கு முந்தைய காலம், பழைய கற்காலம். பழைய கற்கால வாழ்க்கை முறையை பாருங்கள். மக்கள் வந்து நீக்ரோடி இனத்தை சேர்ந்தவர்கள். மக்கள் வந்து எந்த இனத்தை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க? நீக்ரோட்டோ இனத்தை சார்ந்தவர்கள். இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. மனிதன் உணவை தேடி நாடோடியாக அலைந்தான். இது எந்த கற்காலம் சொல்கிறாங்கன்னா அதுவும் பழைய கற்காலம் தான். உணவை நாடோடியாக தெரிந்த உணவை தேடி அலைந்த காலம் வந்து பழைய கற்காலம். பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள் மற்றும் கொட்டைகள் சேகரித்து உணவாக உண்டான். பின்பு மிருகங்களை வேட்டையாடினான். இதெல்லாம் வந்து எந்த கற்காலம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய கற்காலம் சார்ந்தது தான். எனவே இவர்கள் வந்து உணவை சேகரிப்போர் என்று சொல்கிறாங்க. கொஸ்டின் இது கேட்டிருக்காங்க. உணவு சேகரிப்போர் என்று அழைக்கப்படுவது யாருன்னு கேட்டிருக்காங்க. உணவு சேகரிப்போர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பழைய கற்கால மக்களை தான் வந்து உணவு சேகரிப்போர் என்று அழைக்கிறாங்க. சிக்கிமுக்கி கற்களை உரசி நெருப்பை கண்டுபிடிச்சதும் இவங்க தான். புரியுதா? சிக்கிமுக்கி கற்களை பயன்படுத்தி நெருப்பை கண்டுபிடிச்சது யார்? இவங்க தான். கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெருப்பை கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதிய கற்காலமா, இளைய கற்காலமா, பழைய கற்காலமா கேட்டிருக்காங்க. பழைய கற்காலத்து மக்கள் தான் நெருப்பை கண்டுபிடித்தார்கள். இவைகளாலும் மரப்பட்டைகளால் இலைகள், இவை இருக்கிறது, இவை இல்லது இலைகள், இலைகளாலும் மரப்பட்டைகளாலும் மிருகங்களின் தோலினாலும் தன் உடலை பாதுகாத்து இவர்கள் கொண்டார்கள். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, பழங்கற்கால மக்கள் வாழ்ந்த இடங்கள் எங்கெங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்திய பகுதியில் பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடங்கள் வந்து கண்டறியப்பட்டுள்ளது. இவ்விடங்கள் பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு அருகாமையில். கொஸ்டின் கேட்பாங்க, மக்கள் பெரும்பாலும் எந்த இடத்திற்கு அருகில் அமர்ந்திருந்தார், தங்கியிருந்தார்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. நீர்நிலைகளுக்கு அருகாமையில். நீர்நிலைகளுக்கு அருகாமையில் தான். நீர்நிலைகள் என்ன அர்த்தம்? அந்த ஏரி கிடையாது, ஆறுகள், ஆறுகளுக்கு அருகே தான் அவங்க அமர்ந்திருந்தாங்க. மக்கள் வசித்த பாறை இடுக்குகளும் குகைகளும் துணை கண்டம் முழுவதும் பரவி காணப்படுகிறது. வடமேற்கு இந்தியாவில் சோன் பள்ளத்தாக்கு மற்றும் பொட்டுவார் பீடபூமி, வட இந்தியாவில் சிவாலி குன்று, மத்திய பிரதேசத்தில் பிம்பேட்கா, வட இந்தியாவில் சிவாலி குன்று, நர்மதை பள்ளத்தாக்கில் ஆதம்கார் குன்று, ஆந்திர பிரதேசத்தில் கர்னூல், சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கம், செங்குன்றம் ஆகிய இடத்துல அமைந்துள்ளது. கற்கருவி மற்றும் உடைந்த கூழாங்கற்கள் இவர்களது ஆயுதங்களாகும். கற்கருவி கூழாங்கற்களுடைய ஆயுதங்களாக இருந்தது. கற்கருவிகள் கெட்டியான குவார்சைட் எனப்படும் பாறை கற்களை கொண்டுள்ளது. அப்போ குவார்சைட் என்ற கற்களை பயன்படுத்தியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா பழைய கற்கால மக்கள் தான் வந்து குவார்சைட் என்ற கற்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். எனவே கற்கால மனிதர்கள் வந்து குவார்சைட் மக்கள் என்று அழைக்கிறாங்க. குவார்சைட் கற்களை பயன்படுத்துறதால இவர் குவார்சைட் மக்கள் என்று இவர் அழைக்கிறாங்க.
குவாட்சைட் கற்கள் எப்படி இருந்துச்சு? அது கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி இருந்துன்னு. அது கெட்டியானது. குவாட்சைட் கற்கள் எப்படி இருந்துச்சு? கெட்டியான கல். குவாட்சைட் கல் எப்படி இருந்துச்சு? கெட்டியான கல்லாக இருந்தது. அது ஞாபகம் வச்சுக்கணும். ஆற்று படுக்கைகளில் பெரிய கூழாங்கற்கள் கிடைத்துள்ளது. கற்கருவிகள் கிடைத்த இடங்கள் சோன் நதிக்கரை, பிலான் சமவெளி, மீர்சாப்பூரில் இருக்குது. பிலான் சமவெளி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மீர்சாப்பூரில் தான் அந்த பிலான் சமவெளி இருக்குது. விலங்குகளை வேட்டையாடுவதற்கு பெரிய கற்கோடாரிகளை இவர்கள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். விலங்குகளை வேட்டையாடுவதற்கு என்ன பண்ணியிருக்காங்க இவங்க? பெரிய கைக்கோடாரிகளை இவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. கரடு முரடான மண்பாண்டங்களை உருவாக்கவும் ஒரு சில தாவரங்களை வளர்க்கவும் இவர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இக்கால கருவிகளை 1863 சென்னைக்கு அருகில் பல்லாவரத்தில் ராபர்ட் புருஸ்புட் என்பவர் தான் இதை கண்டுபிடிக்கிறார். என்ன கண்டுபிடிக்கிறார்? கைக்கோடாரி கண்டுபிடித்தார். கொஸ்டின் கேட்பாங்க, கேட்டுக்கிறாங்க. 1863 சென்னைக்கு அருகில் பல்லாவரத்தில் ராபர்ட் புருஸ்புட் என்பவர் எதை கண்டுபிடித்தார்னா கைக்கோடாரி அவர் கண்டுபிடித்தார் என்ற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பிம்பேட்கா. இது மத்திய பிரதேசத்தில் இருக்குது. பிம்பேட்கா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மத்திய பிரதேசத்தில் தான் பிம்பேட்கா இருக்குது. போன்ற ஒரு சில பழைய கற்கால இடங்களில் இவர்களது ஓவியங்கள் வந்து காணப்படுகிறது. பிம்பேட்கா என்ன காணப்படுகிறது அப்படின்னு சொன்னா என்ன சொல்லணும்? ஓவியம். பிம்பேட்கா என்ன இருக்குது? ஓவியம் தான் காணப்படுகிறது. இக்காலத்தில் வாழ்ந்த மனிதன் வந்து ஹோமோசெப்பியன் என்று அழைக்கப்படுகிறார். ஹோமோசெப்பியன் அழைக்கப்படுகிறார். அப்போ பிம்பேட்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட பழைய கற்கால மனிதனுடைய சான்றானது எந்த மனிதன் இனத்தை சார்ந்தவன் என்று அழைக்கப்படுகிறார்? ஹோமோசெப்பியன் இனத்தை சார்ந்தவன் என்று கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திப்பவன் என்று அர்த்தம். புரியுதுங்களா? ஹோமோசெப்பியன் என்ன அர்த்தம்? சுயமாக சிந்திப்பவன் என்று அர்த்தம். நண்பர்களே, இப்போ நம்ம முதல் பார்ட்டு பார்த்துருக்குறோம். இப்போ இரண்டாவது பார்ட்டாக இடைக்கற்காலம்ங்கிற பகுதியிலிருந்து நம்ம அதோட தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். அது இரண்டாவது பகுதியாக நம்ம பார்க்கலாம். நன்றி.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.